வெயில் பொழகுது. இவன் போனான் எங்கே போய் தொலைச்சானே தெரில. இவன் அமிச்ச தப்பா போச்சே. ஏய் ஏய் இங்கே வர.
இதோ வந்துட்டேண்ணா, இதோ வந்துட்டேண்ணா.
வாங்கின்னு வரத்துக்கு இவ்வளோ நேரமா? ஒன்று போட்டேன்னா சுத்தம் பண்ணி கொடுத்தானா அவன்?
நல்லா சுத்தமா தானே கை கூத்தான்.
யார் அமிச்சது? நான். அவன் மட்டும் சுத்தம் பண்ணி கொடுக்கல, துண்டு துண்டு துண்டா போட்டுருவேன்.
சரி நான் கிளம்பிட்டானா?
ஏண்டா கிளம்பிட்டான்னா ஏதாவது வண்டி வருதா பாரு. இந்த ஒரு ஆட்டோக்காரன் வரா பாரு. அண்ணன் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டவன.
அண்ணனா? யாருப்பா உங்க அண்ணா?
அவர்தான்.
தம்பி எங்கப்பா போனோம்?
ஹலோ, நீ எங்க போன அவன் கேக்குறானா?
ஏய் கீழே அங்க எங்க போன கேட்டியாம? என்ன ரூட்டு பஸ் இது? இந்த நம்பர் இங்க தான் போவோம், அங்கதான் போவோம், எங்க கூப்பிட்டாலும் போகணும்.
சரியான ரவுடியா இருப்பாரோ? அண்ணா எங்க வேணாலும் போலாம், உட்காருண்ணா.
அண்ணன் யாருக்கு தெரியுமா?
யாருப்பா அண்ணா?
என்ன அசிங்கப்படுத்துன்னு பாக்குறியா? என்னை பத்தி யாரும் சொல்லியா? நாசமாயிடுவ. வண்டி ஏறா.
இப்ப நீ வரலையாண்ணா?
ஏய் நான் வரேன்டா, வண்டி ஏறா. ஆ போடா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நேராக போ. நான் சொல்ல சொல்ல கேட்டு கரெக்டாக போகணும், புரியுதா? போ போ, வண்டி எடு, வண்டி ஏறுடா. இதோ வருதே இந்த வீட்டாண்ட தான். நிறுத்தே நிறுத்தே, பிரேக் போட்டு நிறுத்தே.
அண்ணா இதான் உங்க வீடாண்ணா?
ஏய் இது என் வீடு இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்ககிட்ட நீ என்ன கேட்ட?
ஆமாண்ணா, எங்க போனோன்னு கேட்டேன்.
அதுக்கப்புறம் என்னடா கேட்ட?
அதுக்கப்புறம் நான் அமௌண்ட் எதுவும் கேட்கலையாண்ணா?
உன் கூட பெரிய இம்சியா போச்ச. நான் யாருன்னு கேட்டல உங்ககிட்ட?
ஓ ஆமா ஆமா கேட்டேண்ணா.
இந்த வீட்டுல இருக்கான் பார், அவன்கிட்ட போய் கேளு, என் பேர் சொல்லுவான்.
ஓ பேர் வச்ச ஐயர் இந்த வீட்டுலதான் இருக்காராண்ணே. சரி நான் அப்புறம் கேட்டுக்கிறேண்ணே.
ஐயே என்னடா ஒரு மாதிரியாவே பேசிருக்க நீ? இந்த வீட்டுல இருக்கிறவனை போய் கேளு, அவன் இன்னைக்கு இல்ல செத்துட்டான்.
செத்துட்டானா? செத்தவங்க கிட்ட நான் எப்படி நான் போய் கேட்க முடியும்?
அவன் எப்படி செத்தான்னு கேளு.
என்னண்ணா அவன் தான் செத்துட்டான்ற, செத்தவங்கிட்ட போய் நான் மறுபடியும் எப்படி நான் கேட்கறது?
ஐயே பெரிய ரோதனையா போச்ச. செத்தவங்கிட்ட எப்படிடா கேட்க முடியும்? அவன் எப்படி செத்தான்னு ஊரே கேளு.
ஏன்னோ முதல்ல அவனை கேளுன்ற, அப்புறம் ஊரே கேளுன்ற, உன் பேரை எதுக்கு நான் எல்லார்கிட்டையும் கேட்கணும்? அது நான் உன்கிட்டே கேட்டு போயிடுவேனே.
ஏய் சத்தியமா நீ ரொம்ப காண்டாகிறடா என்ன. சத்தியமா நீ கெட்ட கெட்ட கோவம் ஒரு பச்சை பச்சா பேசுவேன். அவனுக்கு எனக்கும் ஒரு சின்ன சண்டை இதே மாதிரி தான். ஏ அப்படின்னு நான் என்ன போட்டல நான் தான். அதனாலதான் ஊட காமிச்சேன். அவங்ககிட்ட போய் என் பேர் நான் கேளுன்ட்டு. சரி விடு, நான் தான் செத்துட்டான்ல, போ நேரா போ.
போடா. என்னடா என்ன வண்டி வச்சிருக்க?
என்ன
ஏய் போடா, டைம் ஆச்சு.
போண்ணா. நோ, ஊரே இந்த பக்கம் இல்லையா? நான் எங்க நான் போன்ற?
ஏய் கட்சியில இருக்கு போடா, ஆட்டாம போடா. ஏய் நான் யாரு என்னடா ஆட்டுற வண்டிய? மவனை கொய் கொய்னு ஆயிடுவேன். மவனை இறங்கினா வச்சுக்கோ. போட்டா ஒழுங்கா. ஐயா தெரியாம வச்சுட்டா ஒண்ணு.
ரோடு அப்படி இருக்குது. நான்
போ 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 போ. யார் வந்தாலும் அண்ணன் பேரை சொல்லு ஓட்டு, அப்படியே கலை வாங்கோ. என்னடா ஊந்து ஊந்து ஓட்டுற நீ? ஏய் நிறுத்தினா எங்கடா நிறுத்துற? திரும்புற நீ?
நோ, நான் அந்த வீடு நினைச்சேனா.
எந்த ஊடு அது? ஊடாடா அது?
ஆமாண்ணா, வீடு கட்டின்னு தானே இருக்காங்க.
ஏய் மவனை நாசம் பண்ற உன்னை. அது வீடுன்னு தெரியாதா? அந்த வீடு கட்டுறதுக்கு காரணமே நான் தான், தெரியுமா உனக்கு?
சார்ண்ணா சார்ண்ணா, ஓ சித்தால் கொத்தனார் வேலைக்கெல்லாம் நீங்க தான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதா?
ஐயா என்னடா நினைச்சு நீ பேசுற? உண்மையிலேயே நீ என்ன ஒரு மாதிரி கேர் ஆகினுக்கிற. அந்த வீடு இடம் ஒருத்தங்கிட்ட இருந்தது. மவனை பஞ்சாயத்து பண்ணி சண்டை போட்டு வாங்கி நான் தான் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். அவன் கிட்ட போய் என் பேரை கேளுடா.
இன்னும் பில்டிங்ல ஆளே இல்லையா? நான் யாருக்கிட்ட இப்ப பேரை கேக்குறது?
உள்ள இருப்பாங்கடா, போய் கேளுடா.
நோ, பேர்லாம் நான் அப்புறம் கேட்டுக்கிறேன். உன் வீடு எங்கனா இருக்குது அதை சொல்லுண்ணா. ஊர்ல உள்ள வீடெல்லாம் காட்டினுக்கிற.
நான் தான் நேரா போ நேரா போனா திருப்பி நீ அப்படியே ரிவர்ஸ்ல வா, பேக்கில் பேக்கில் வா.
வரணும்.
ஐயா வண்டி கூட ஓட்ட தெரியல, நீ எல்லாம் என்ன ஆட்டோ டிரைவர்ரா? போடா போடா நேரா போ.
எங்கதானா வீடு?
மரத்துக்கு பகை விடுறா.
நோ, மரம் பட்டுன்னு தானா
ஏய் இது சாஞ்ச மரம், அது நின்ற மரம். போடா போடா. உனக்கு முன்னாடியே சொல்லிட்ட வண்டி ஆட்டாம ஓட்டு ஆட்டாம ஓட்டுன்னு. நீ ஆட்டோக்காரனா இருக்கலாம், என்னை வச்சு ஆட்டாத.
வந்துச்சானா வீடு?
ஏய் ஓட்டுடா, இந்த வரடா லெப்ட்லயே பாரு. ஐயா என் வீட்டாண்ட என்ன இது? நிறுத்தே நிறுத்தே நிறுத்தையா.
ஓ, என்னண்ணா?
போடா, உன் மூஞ்சில என் கையா வைக்கா. போடா, பாத்து போ பாத்து போ.
நோ நோ, ஆட்டோ சவாரி காசுண்ணா.
என்ன கேட்ட? என்ன பார்த்து?
ஏறி வந்துடலண்ணா, ஆட்டோ சவாரி காசு கேட்டேன்.
ஆட்டோல ஏறி வந்ததுக்கு என்கிட்டயே காசு கேட்குறியா? உனக்கு அவன் வீடுலாம் காமிச்சல்ல, உன் வீட திருப்பி யாருக்கும் காட்ட வச்சிடாத. இன்னொரு ஆட்டோல ஏறி வந்து உங்க வீட காட்டுவேன். போடா போடா டேய் போடா.
உன்னை நான் கடைக்கு எப்ப அனுப்பிச்சதுக்கு நீ எப்ப வர?
கடைக்காரன் கொஞ்சம் லேட் பண்ணிட்டான், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஐயோ, இதால் தூக்கு வர விட்டானே. நான் தான் அத்துன்னு போன வீடு தேடி வந்து வெட்டுவானே.
கடை வெயிட் பண்ணானா? அழாத, ஊருக்கே கிளம்பி அழாத, நடிக்காத.
அடிக்கல, கடைக்காரன் தான் லேட்டா கொடுத்தான்.
ஐயய்யா, நிம்மதியா வீடியோ பார்க்க வரீங்களா? கத்தினா கடிக்கிறீங்க.
இந்த தென்னை கருமந்திர ஒழுங்கா வேணாம், நான் என்ன கத்துறேன்?
ஐயோ, உள்ள ஏதோ அழுகுற சவுண்டு கேக்குது, யாருன்னா விட்டாரா? ரவுடினா ரவுடினா.
யார் வா?
அது ஒண்ணு இல்லம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரவுடி அண்ணன் காலர்லாம் தூக்கி விட்டுக்கிட்டு சட்டை பட்டன்லாம் அவுத்து விட்டுக்கிட்டு என் ஆட்டோல தான் வந்தாரு. அவரு இந்த தூக்க விட்டு போயிட்டாரு, குடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது அது?
அது நம்ம தூக்கு, அதுல தலை சரி இருக்கு.
எடுத்துட்டு போன தூக்க ஞாபகமா எடுத்து வர துப்புல உன்னை உதைக்காம என்ன செய்யுது?
யாரு? யோ, ஊர்ல அவனை வெட்டின இவனை வெட்டின நீயா? சவாரி காசு கேட்டது கூட தர முடியாதுன்னு உள்ள வந்த, வீட்டு உள்ள வந்தா அந்த உதம் வாங்கினுக்குறா.
போடா, எரியுது, நெருப்பு என்னைய விட்டாரு. போடா, ஐயோ பாக்குறானே.
எது வெட்னியா? யார வெட்டின?
என்னன்னா அக்காவுக்கு தெரியாதா? அதாங்க அந்த சைடு போனா ஒரு பெரிய கேட் போட்டுக்குதே, ஒரு தென்னை மரம் கூட இருக்குதே, அங்கதான் யாரையும் வெட்டினாரா?
யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் இப்ப.
தென்னங்கொலைய கட்டின அதுல காமிச்சேன்.
பாவி, அப்ப ஆளை வெட்டின நீ சும்மா வரா? ஏமா அதெல்லாம் அவருக்குதான், எனக்கு ஆட்டோ சவாரி காசு அந்த தரல, நீயாவது குடு.
ஆட்டோ காசா? இந்த முக்குல இருக்கிற கடைக்கு அவ்வளவு நடந்து போயிட்டு வர தெரியாது, உன்னை யாரும் ஆட்டோல ஏத்திட்டு வர சொன்னது?
ஐயய்ய, என்னம்மா இப்படி பேசுற? அந்த ஆள் ஏறி வந்துட்டான், முதல்ல காசு ஏடு.
ஏய், நானே பயங்கர டென்ஷனா இருக்கேன். ஒழுங்கா போறியா இல்ல இந்த ஆளு மாதிரி நீனு உதவாங்க போறியா?
ஐயோ, அது டம்மி பீஸ், இத பார்த்தா டெரரா தான் இருக்குது. ஏம்மா இந்தம்மா உன் தூக்கு, நான் கிளம்புற ஆளை விடு. யோ போயா.
ஒரு கறி கடைக்கு போயிட்டு ஒழுங்கா கறி வாங்கினாரு தெரியல, உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்.
ஏய், பெத்த அப்பனை போய் தூக்கி போட்டு மிதிப்பாங்கறா?
பின்ன அந்த ஆள் பண்ண வேலைக்கு கொஞ்சம் வாங்களா?
ஏய், அந்த ஆளை அடிக்கிறது உதைக்கிறது மிதிக்கிறது எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. யோ எழுந்திரி எழுந்திரி.
நீ சொன்னதெல்லாம் கரெக்டா வாங்கி வந்துருவேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, மளிகை சாமான், கறி எல்லாமே சொன்ன மாதிரி வாங்கி வந்துருவேன்.
உன்னை நான் என்ன அடிச்சியே முடி.
ஐயய்யா, அடிக்கிட்டே வேலையை போச்சு, போய் கறி ஆக்குமா?
நான் பெத்தது இப்படி, நான் கட்டினது இப்படி, எல்லாம் என் தலை எழுத்து.